ஆர்வலர் திட்டத்தில் இப்போ இந்த செடியை பார்த்து பார்க்குறோம். மரங்களை பற்றி பார்க்கக்கூடிய விஷயம். இது மரம்னு கூட சொல்லிட முடியாது, இது ஒரு மூலிகை செடி மாதிரி தான், மூலிகை மரம் தான். இந்த மரத்தோட உட்டன் பீஸ் எல்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, இந்த மரத்தோட பாகங்கள் வந்து நமக்கு வந்து பலகைகள் இந்த மாதிரி நல்லா ரோசி ரெட் அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். சில இடத்துங்களுக்கு பர்பஸ் பண்ண. அதை விட முக்கியமானது, இப்போ எல்லாருக்குமே இந்த மூட்டு வலி பிரச்சனைலாம் இருக்கும். அதுக்கு இப்போ எனக்கெல்லாம் இப்போ மூட்டு வலி பிரச்சனைக்கு நான் இதுதான் பயன்படுத்துவேன். கடையில் போய் மெடிக்கலில் போய், ஆமாம், இந்த இலையை வந்து வேக வச்சு கட்டலாம்.
கட்டுவோம்.
போய் இந்த கடையில் போய் இந்த நமக்கு களிம்பு இல்லை ஸ்ப்ரே அடிக்கிறது, இந்த காயங்களுக்கு இதெல்லாம் அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான சாலையோரங்களில் அங்கங்கே புற்கள் மாதிரி இருக்கிற இந்த மாதிரி செடிகள் மரங்களோட கிளைகளை எடுத்து இலைகளை எடுத்து நம்ம நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம முட்டி இருக்கு இல்லையா, பாதம் எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக மிதமான சூடில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டே இருக்கலாம், ஒத்தடம் கொடுக்கலாம். அப்புறம் இந்த இலைகளை எடுத்து என்ன செய்யலாம்னா, கஞ்சி இருக்குல்ல, சுடு கஞ்சி, அந்த கஞ்சியில் போட்டு மிதமான சூடு பொறுக்கிற அளவுக்கு லேசாக ஒத்தடம் கொடுத்துட்டு மறுபடியும் அதையே வச்சு காலில் வச்சு கட்டிட்டோம்னா நமக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனை, இந்த ஜவ்வு பிரச்சனை, அந்த லிகமெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் சரியாயிடும். நம்ம ஸ்போர்ட்ஸ் பிளேயர்லாம் பார்ப்போம், நமக்கு லிகமெண்ட்லாம் நமக்கு இருக்கிற நீல இருக்கிற லிகமெண்ட்லாம் ஓடும்போது கட்டாயிருக்கும். அது கட்டானதுக்கு நம்ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் சில இது பண்ணணும். ஆனால் பாதி பார்ஷியலி டேர்னு சொல்லுவாங்கல்ல, பாதி கிழிஞ்ச அந்த ஜவ்வுக்கு மூட்டு வலி பிரச்சனை, மூட்டு வீக்கத்துக்கு இதெல்லாம் சரியாகும். இப்போ நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது எங்கேயும் வெளிநாட்டில் இருக்கிறதால இப்போ நம்ம வீடுகளில் சுற்றி இவ்வளோ மரங்கள், இவ்வளோ மூலிகை செடிகள் காலையிலேருந்து பார்த்துட்டு வரோம். அதில் ஒரு மரம் தான் இந்த மஞ்சனத்தி மரம்னு சொல்லுவோம், நுணா மரம்னு சொல்லுவோம். எங்கள் ஏரியாவில் இது என்ன சொல்லுவாங்கன்னா நுணா மரம்னு சொல்லுவோம். இதில் ஒரு பழம் இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். அதை இந்த ட்ரையாங்கிள் மாதிரி இந்த தொடப்பத்து குச்சியெல்லாம் குத்தி நல்லா இந்த விளையாண்ட சின்ன வயசில் நாங்கள் விளையாண்டுருக்கோம். ட்ரையாங்கிள் மாதிரிலாம் செய்வோம். நல்லா கருப்பாக இருக்கும், டார்க்கு, நல்லா நல்லா டார்க்காக இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும். அது சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நுணா பழம்னு சொல்லுவாங்க, மஞ்சனத்தி மரம்னு சொல்லுவாங்க. அப்போ கூட ஒரு பாட்டு வந்துருக்கலாம், அடி மஞ்சனத்தி அப்படின்னு வரும். என்ன ஒரு பாடல்களில் கூட ஒரு மூலிகையை சொல்ல முயற்சி பண்ணுறாங்க, அவ்வளோதான். அது வெறும் பாடல் இல்லை, ஒரு பாடலை உற்று நோக்க வேண்டும், அதில் என்ன விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும். அப்போ அந்த பாடலில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ வந்த பாடல் தான் நமக்கு தெரியும். பாடல்னா புறநானூறு அகநானூறு பாடல்களில் எல்லா மூலிகையிலும் ஆயிரக்கணக்கான மூலிகைகள்லாம் நம்ம தமிழ் நூல்களில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாம் திரும்ப மீட்டெடுக்க வேண்டும்ங்கிற காரணத்துக்காக தான் அந்த இளம் பசுமை திட்டத்தில் சுற்றுச்சூழல் சூழலியல் சார்ந்த அறிவுகளை மாணவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு மிகுந்த அர்ப்பணிப்போடு இந்த பணியை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.